ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ட்ராவல் பண்ண போகிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம வளையல் கலர் எல்லாமே மேட்சிங் வளையல் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு ஆசைப்படுவோம். பட் ஆனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு பெரிய பாக்ஸ் வேணும், இல்லாட்டி எடுத்துகிட்டு போகிறப்ப உடஞ்சி போயிடும். இதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருக்க போட நீங்கள் வளையல் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப காஸ்ட் கூட ரொம்ப கம்மி தான். வெறும் வேஸ்ட்டான பொருளை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக பண்ண போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான் வேஸ்ட் பாட்டில் வச்சு ஒரு நம்ம வளையல் இது பண்ணிக்கணும். இது நீங்கள் வளையல் ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த வேஸ்ட் பாட்டில் எடுத்து அதெல்லாம் அந்த மேலே ராப்பர்லாம் கிழிச்சிட்டு உங்களுக்கு ரெண்டாக லைட்டாக கட் பாதி இந்த சைடு சைடு ஃபுல்லாக எட்ஜ் வரைக்கும் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் விட்டுறணும். அது வரைக்கும் கட் பண்ணிட்டீங்கன்னா உள்ள வளையல் வச்சுட்டீங்கன்னா சேஃபாக இருக்கும். லாஸ்ட்டில் மேலேக்கு மூடியை போட்டு மூடிடலாம். பாருங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ அழகாக சூப்பராக வைக்கலாம். இது வந்து உடஞ்சி போகாது. நம்ம வெளியில போறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் can தண்ணி வைக்கிற அளவு தானே உங்களுக்கு. அப்போ மேட்சிங் வளையல் எப்படி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கொண்டு போறப்ப நம்மளுக்கு வந்து கொண்டு போகிற திங்ஸும் கம்மியாக இருக்கும். வளையல் கண்டிப்பாக மெயினாக சேஃபாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.